வணக்க நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம நுங்கு தாங்க பார்க்க போகிறோம். என்ன நார்மலாக நுங்கு தானே பார்ப்போம் அப்படிம்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம பாருங்கள், அது எவ்வளோங்க ஒன்று சின்ன பனை மரமாக இருக்குன்னு பாருங்கள். அது பனை மரம் சும்மா கீழே இருந்து சின்ன கத்திரிக்காய் போட்டு வெட்டினாலே வெட்டி எடுத்துடலாங்க. ஆனால் நுங்கு குடிக்கணும்னு ஆசை இருந்தால் போதும், இங்கே வந்து சின்ன கத்திரிக்காய் எடுத்துகிட்டு வந்து வெட்டி குடிச்சு போயிடலாம். ஆனால் இதில் வந்து சின்ன சின்ன கன்றுகளாக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ பருக்கலாம். ஆனால் காயை பாருங்கள், எவ்வளோ நுங்கு கிடக்கு பாருங்க. பனை ரொம்ப குட்டை தாங்க. ஆனால் இதில் வந்து நுங்கு வந்து சின்ன சின்ன நுங்காக தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ காய் கிடக்கு பாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த வெட்டி குடிச்சிருக்காங்க பாருங்க. ஏதாவது யாராவது பனை கினை ஏற தெரியலன்னா இந்த மாதிரி வந்து கஷ்டமே இல்லாமல் அந்த கத்திக்கம்பு வச்சு வெட்டி குடிச்சிக்கலாம். அதை சுற்றி இங்கே நுங்கு தாங்க, அவ்வளோ இது கிடக்கு. அப்படியே இங்கிட்டு பார்த்தா இங்கிட்டு பதனி இறக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அந்த சின்ன பனை சீவுறாங்க. இங்கிட்டு சரியான அழகான நுங்கு கிடக்கு பாருங்க, நல்லா கிளியராக இருக்குது. இந்த நுங்குலாம் அருமையாக இருக்குங்க. இதெல்லாம் தனித்தனியாக கொலை இருக்குங்க, சூப்பராக இருக்கும் நுங்குலாம். இதில் இந்த நுங்கு கொலைகள் அதிகமாக இருக்கிற பார்த்தா அந்த பனை மரத்தை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது.